இன்றைக்கு இந்த எங்களோட தோட்டத்தில் பாசி கொஞ்சம் ஒவ்வொரு வருஷமும் பாசியும் அந்த புல்லையும் வந்து ஒரு கொஞ்சம் காற்றோட்டம் செய்கிறதுக்காக இந்த சின்ன ஒரு இயந்திரத்தால், அது ஒரு கம்பி உள்ள இயந்திரம், கிட்டத்தட்ட எங்களோட ஊரில் சின்ன உழவு இயந்திரம் மாதிரி அந்த இயந்திரத்தால் இன்றைக்கு இது வந்து மின்சாரத்தில் வேலை செய்கிறது, வேலை நடக்குது. நான் உதவியாக நிற்கிறேன். இன்றைய நாளை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நிலமும் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும். அதே நேரத்தில் மேலே உள்ள ஓட்டில் உள்ள மின்சார இயக்கியால் எங்களுக்கு மின்சாரம் கிடைக்கிறதால செலவில்லாமல் நாங்கள் இந்த காரியத்தை செய்து முடிக்கலாம்ன்றதுக்காக இதை கொஞ்சம் விரைவாக நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீண்ட நேரம் எடுக்கும், கொஞ்சம் கடினமான வேலையும் கணக்க பாசிகள் புல்லுகள் எல்லாம் சேரும்.
இந்த புல்லுகளை வெட்டுறது, பாசிகளை வெட்டுறது.